ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கு கடைசி வாய்ப்பு இதுதான் செகண்ட் டெஸ்ட் போட்டியில். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் ஒரு முக்கிய நட்சத்திர வீரர் ஒருத்தர் சேர போகிறாரு. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் போட்டியை சூப்பராக வின் பண்ணாங்க. செகண்ட் டெஸ்ட் போட்டி ஆன் இப்போ ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் தான் ஆரம்பிச்சிச்சுன்னு இருக்குது. ஏன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு குவிச்சாங்க. வெறும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன் பின்னையிலே நம்ம இந்திய அணி தொடங்கினாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாலுக்கே நான் அஞ்சு விக்கெட்டு போயிடுச்சு, இன்னும் அஞ்சு விக்கெட்டு தான் இருக்குது. இந்திய அணி ஜெயிக்குது கிட்டத்தட்ட டவுட்டு மாரி தான் ஆயிடுச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் அஞ்சு விக்கெட்டு கொஞ்சம் எவ்வளோ ரன் அடிக்கிறாங்கன்னு தெரில. அடித்ததுக்கு அப்புறம் இந்திய அணி எவ்வளோ டார்கெட் கொடுக்க போகுதுன்னு தெரில. அதுக்குள்ளே இவங்கள கட்டுப்படுத்தணும். அதெல்லாம் கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். இந்திய அணியோட கிட்டத்தட்ட ரெண்டாவது டெஸ்ட் போட்டி தோல்வி தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கே மேட்ச் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு என்ன ஒரு குட் நியூஸ் கேட்டிங்கன்னா, முகமது ஷமி இந்திய அணியில் வரப்போகிறதா அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்மார்ட் சொல்லிட்டு டி டுவெண்ட்டி சீரீஸ் இந்திய அணி இந்தியாவில் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு டொமஸ்டிக்கில். அதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு நல்ல ஃபிட்னஸோடு இருக்கார் முகமது ஷமி. தேர்ட் டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக தேர்ட் டெஸ்ட் போட்டியில் அவர் கண்டிப்பாக கலந்துப்பார். பிளேயிங் லெவலில் வரத்துக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா முகமது ஷமி போன்ற ஒரு நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் இந்திய அணிக்கு மிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஹர்ஷித் ராணாக்கு பதில் இவர் வந்துட்டார்னா பக்காவாக இருக்கும் team. Bumrah, Siraj, Mohammed Shami bowling attack பக்காவாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டாக முகமது ஷமி பார்த்தீங்கன்னா போன வருஷம் நடந்த ஐம்பது ஓவர் உலக கோப்பையில் தான் ஆடினார். சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணார் இந்தியாவில் நடந்த ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில். அது ஃபார்ம் அப்படியே இங்கே தூக்கிட்டு வருவார். எனக்கு நம்பிக்கை இருக்குது முகமது ஷமி மேலே. கண்டிப்பாக இந்திய அணியும் அவர் வந்தார்னா ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு செகண்ட் டெஸ்ட் போட்டி ஆல்மோஸ்ட் இந்திய அணி தோற்றுடுவாங்க தாங்க. ஏன்னா மற்ற சேனல் மாரி இல்லை, ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, இதுதான் கடைசி வாய்ப்பு இதுதான் சொல்லிட்டு நான் சொல்ல விரும்பலை, ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மேட்ச்சு காலி தான். செகண்ட் டெஸ்ட் போட்டி இந்திய அணி தோற்றுரும். அடுத்த போட்டியில் கம்பேக் கொடுக்கணும். அடுத்த மூணு போட்டியில் மூணுக்கு மூணு ஜெயிச்சா நல்லாயிருக்கும். அதில் வேறு முகமது ஷமி வர்றது கண்டிப்பாக இந்திய அணி கூடுதல் பலம் இருக்கும். இந்திய அணி மேலே நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆனால் முகமது ஷமி வந்தார்னா பிளேயிங் லெவல் எடுத்துகிட்டு வருவாங்களா கேட்டால், ஆனால் அதுக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஃபுல் ஃபிட்டோடு வந்தார்னா பிளேயிங் லெவலில் இறக் இறக்கி விடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஹர்ஷித் ராணா தான் கண்டினியூ பண்ணுவார். அது டீமில் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இன்னும் ரெண்டு நாளில் ஃப்ளைட்டு புக் பண்ணிட்டு வர மாரி இருக்குது ஆஸ்திரேலியாவுக்கு. வந்து நெட் ப்ராக்டிஸில் அவரோட பயிற்சி போடுவாங்க. கண்டிப்பாக ப்ராக்டிஸ் செக்ஷனில் நல்லா போட்டார்னா பிளேயிங் லெவலில் இருக்கும். இல்லைன்னா ஹர்ஷித் ராணா தான் வருவார்னு நினைக்கிறேன். ஆனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி நாலுக்கு நான் அஞ்சு விக்கெட்டா இப்போ இருபத்தி ஏழு ரன் பின்னணியில் இருக்காங்க. நாளைக்கு கொஞ்சம் அதிரடியாச்சும் விளையாடி ஒரு இரநூறு ப்ளஸ் டார்கெட் கொடுத்தா கூட ஓரளவுக்கு நம்ம பும்ரா வச்சு எதனா பண்ணலாம், பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த டிராவிஸ் ஹெட் மட்டும் மன்னிக்கவே கூடாதுங்க. இந்தியா பார்த்தாலே அடிக்கிறாரு, என்னன்னு தெரியல. பரவாயில்ல விடுங்க, ஆயிரம் இருக்கட்டும். ஆனால் அவருக்கு இந்த இந்தியன் பேர் கேட்டால் அடிக்கிறார், அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல விடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், செகண்ட் டெஸ்ட் போட்டி இந்திய அணி ஜெயிக்குமா ஜெயிக்காதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.